திருநெல்வேலி அம்மாச்சி உணவகத்துக்கு அருகில் 2 பரப்புக்கு 2 குழி குறைவான காணி. இந்த காணி விற்பனைக்கு இருக்குது. இது பலாலி வீதியிலிருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்கு. இந்த காணிக்கு அண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி விவசாய பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. பலாலி வீதியிலிருந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் வந்து இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. இது வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய நிலைமையிலையும் இந்த காணி வந்து இருக்குது. இந்த விலை வந்து 2,90,00,000 ரூபாய் மொத்தமாகவே. ஒரு பரப்பும் 18 16 குழியும் இந்த காணியில் இருக்குது. மேலும் இந்த காணியை பார்க்கணும்னு சொன்னால் எமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு அந்த காணியை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுக்குரிய ஆவணங்கள் எல்லாம் சரியான வகையில் வந்து சரிபார்க்கப்பட்ட நிலைமையில் இருக்குது. அதனால் ஒரு பேங்க் லோன் எடுக்கக்கூடிய வசதியாக இந்த காணி அமைஞ்சிருக்கு.